ஒரு வீட்டில் கணவன் வந்து கோவமாக தன் மனைவிகளை சொல்கிறாரு, என்னடி காஃபி இது, இந்த காஃபியை நாய் கூட குடிக்காது அப்படின்னு. அதுக்கு உள்ளே அவங்க மிஸ்ஸஸ் குரல் கொடுக்குறாங்கன்னா, அதனால தான் நம்ம நாய்க்கு ஹார்லிக்ஸ் போட்டு வச்சுருக்காங்க, இந்த காஃபி மட்டும்தான் உங்களுக்கு அப்படின்னா. ஒரு காதலன் வந்து காதலிகளை சொல்கிறாரு, நம்ம காதலை மெதுவாக எங்கள் வீட்டில் சொல்லிட்டேன் அப்படின்னு. அதுக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டு ஒரு க்யூரியாசிட்டியோட அந்த காதலி வந்து காதலன்களை கேட்குறாங்க, அவங்க என்ன சொன்னாங்க, ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு. அதுக்கு காதலன் சொன்னேன்னா, நான் மெதுவாக சொன்னதுனால அவங்க காதலை விழல போல இருக்கு அப்படின்னு. அதுக்கு காதலி ஐயோடா அப்படின்னாங்களாம். பையன் வந்து அப்பாக்களை சொல்கிறாரு, அப்பா ராமு என்னை அடிச்சிட்டான் அப்படின்னு. உடனே அப்பா வந்து சொல்கிறாரு, ஏண்டா நீ வாத்தியார்களை இதை பற்றி போய் புகார் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பையன் சொன்னானா, வாத்தியாரோட பேர் தான் ராமுப்பா அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.